ஓம் நம சிவாய. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் ஒருத்தரோட ஜாதகம் எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரக நிலைகள் இருக்கும், எந்த மாதிரியான விதிகள் இருந்ததுனால அவர் நடிகர் ஆனார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒருத்தர் நடிகர் ஆகணும் அப்படின்னா அதற்கு சிஆர்பி மெத்தடில் கண்டுபிடிச்ச 9 ரூல்ஸ் இருக்குது. அந்த 9 ரூல்ஸ் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு, லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு, லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு, லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு, 2 11 தொடர்பு, 7 11 தொடர்பு, 7 குரு தொடர்பு, 10 குரு தொடர்பு, 10 ராகு தொடர்பு. இந்த மாதிரி 9 விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அவங்க நிச்சயமாக ஒரு நாள் மிகப்பெரிய நடிகராக வருவாங்க. இப்போ கிரக தொடர்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நார்மலாக இருக்கிற சித்தர்கள் சொல்லியிருக்கிற நடைமுறையில் பயன்படுற முறையும் பயன்படும். அதோட நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற சிஆர்பி மெத்தடில் இருக்கிற 6 கிரக தொடர்புகள் முறையும் பயன்படும். சிஆர்பி மெத்தடில் இருக்கிற கிரக தொடர்புகள் முறையை சுருக்கமாக 2 நிமிஷத்தில் சொல்லிடுறேன். வதம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரம் வதம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்திற்கு திருவோணம் நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். அந்த திருவோணம் நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரம் அஸ்வினி. அந்த நட்சத்திரத்தை தான் வதம் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்போது அஸ்வினியில் ஒரு கிரகமும் திருவோணம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த 2 கிரகங்களும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னு பொருள். அடுத்தது வைநாசிக நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் இணையும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். உதாரணத்துக்கு திருவோணம் நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். அதில் இருந்து 22வது நட்சத்திரம் விசாகம். அதற்கு வைநாசிகம் நட்சத்திரம் அப்படின்னு பேர்.
இங்கே அது எப்படி பயன்படுது அப்படின்னா, விசாக நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் திருவோணம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த இரண்டு கிரகங்களும் கனெக்ட் ஆனதாக அர்த்தம். அடுத்தது வேதை நட்சத்திரத்தில் இருக்கும் கிரகங்கள் இணைந்ததாக பொருள். உதாரணத்துக்கு திருவோணம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த இரண்டு கிரகங்கள் இணைந்ததாக எடுத்துக்கணும். அடுத்தது நாலாவது ரூல், ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். உதாரணத்துக்கு சந்திரனுடைய 3 நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணைந்ததாக பொருள். உதாரணத்துக்கு திருவோணம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் அஸ்தம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த இரண்டு கிரகங்கள் இணைந்ததாக அர்த்தம். அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்ததாக அர்த்தம். மேலும் இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகத்தை திருவோணம் நட்சத்திரத்துக்கும், திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகத்தை ரோகிணி நட்சத்திரத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது சிஆர்பி மெத்தேடோடைய புதிய கண்டுபிடிப்பு. அடுத்தது ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த வீட்டு அதிபதி மூலமாக தொடர்பு ஏற்படும். லாஸ்ட் ரூல் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் அமர இடம் கொடுத்த நட்சத்திர அதிபதி மூலமாக தொடர்பு ஏற்படும். இந்த முறைகளில் எல்லாம் தான் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது அப்படிங்கிறத நான் புதுசாக கண்டுபிடிச்சேன். அந்த முறைகளை கொண்டு தான் சிஆர்பி மெத்தேடு உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போது ஒரு நடிகரோட ஜாதகத்தை எடுத்து அந்த ஜாதகத்தில் எப்படி விதிகள் பொருந்தி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த ஜாதகம் பிரபல தமிழ் நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்களோடது. வழக்கமாக இது வரைக்கும் மிக பிரபலமான ஜோதிடர்கள் எல்லாருமே ரஜினி அவர்களுடைய ஜாதகத்தில் லக்னம் சிம்மம் அப்படின்னு நினச்சி அவருக்கான பலனை சொல்லிட்டு வர்றாங்க. என்னுடைய ஆய்வின்படி திரு ரஜினி அவர்களுடைய ஜாதகத்தில் லக்னம் சிம்மம் வராது, அதே சமயம் கன்னி லக்னம் வரும் அப்படிங்கிறது எனது ஆய்விட கிடைச்சிருக்கிற பதிலாக கொண்டு நான் இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறேன்.
இன்னும் ஒரு சின்ன விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 50 தலைப்புகளில் ஆராய்ச்சி செய்து அதில் இருந்து 32 தலைப்புகளுக்கு ஒரு நூல் எழுதியிருக்கேன். அந்த நூலில் இருக்கிற தலைப்புகளில் 2-3 தலைப்புகள், அதாவது ஒரு நபருக்கு சிறுநீரகம் செயல் இழக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான கிரக நிலைகள் இருந்தால் சிறுநீரகம் செயல் இழப்பு ஏற்படும், அப்புறம் ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்தால் அவருக்கு இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி புத்தகமாக எழுதியிருக்கேன். அந்த 2 தலைப்புகளில் இருக்கிற விதிகள் எல்லாமே இந்த ஜாதகத்தில் கன்னி லக்னத்தை வச்சு பார்க்கும்போது மிக சரியாக பொருந்தி வர்றதுனால இந்த லக்னம்தான் சரி அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் நடிகராகிறதுக்கு என்ன விதிகள் இருந்ததால் இவர் நடிகரானார் அப்படிங்கிறத பார்க்கலாம். லக்னம் கன்னி, அதுலேயே சனி கேது இணைஞ்சிருக்கு. 3ஆம் இடத்துல சூரியன் இருக்குது, 4ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இருக்குது, 5ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாய் இருக்குது, 6ஆம் இடத்துல குரு இருக்குது, 7ஆம் இடத்துல ராகு இருக்குது, 10ஆம் இடத்துல மாந்தி இருக்குது. இந்த கிரக அமைப்புகளோட திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதகம் இருக்குது. இதில் சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற நடிகர் ஆவதற்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத சைடில் தெரிகிற ப்ளூ கலர் பாக்ஸில் காட்டியிருக்கேன், பாருங்கள். அதனுடைய முதல் விதி லக்னம் சூரியன் தொடர்பு. லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்க. சூரியன் விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கு. கேட்டை என்பது புதனோட நட்சத்திரம், அதாவது லக்னாதிபதியோட நட்சத்திரம். அந்த விதத்தில் லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு கிடைச்சிருக்கு. லக்னம் சந்திரன் தொடர்பு எப்படி வருதுன்னா நார்மலான மெத்தடில் வராது, சிஆர்பி மெத்தடில் பாருங்க. லக்ன புள்ளி அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கு, சந்திரன் மகர ராசியில் திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிஆர்பி மெத்தடில் ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்களை கனெக்ட் பண்ணினதாக எடுத்துக்கலாம், அதே சமயம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. அந்த விதத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கிற சந்திரனை கன்னி லக்னத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். அப்போது லக்னத்துக்கு சந்திரன் தொடர்பு வந்திருக்குன்னு பொருள். மூணாவது ரூல், லக்னம் செவ்வாய் தொடர்பு.
நார்மலான மெத்தடில் பார்க்கும்போது லக்னத்துக்கு செவ்வாய் தொடர்பு கிடைக்கல. சிஆர்பி மெத்தடின் படி பாருங்க, லக்னத்தில் உத்திரம் நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்குது. மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் இருக்குது. இந்த உத்திரம் மற்றும் உத்திராடம் ரெண்டுமே சூரியனோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால செவ்வாயை உத்திரம் நட்சத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். அப்படி பண்ணும்போது லக்னத்திற்கு செவ்வாய் வந்துடுது, செவ்வாய் தொடர்பு கிடைக்குது. நாலாவது ரூல், லக்னம் சுக்கிரன் தொடர்பு. லக்னாதிபதி புதன் சுக்கிரனோட தனுசுல இருக்கிறதால லக்னம் சுக்கிரன் தொடர்பு ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னு பொருள். அடுத்த ரூல் 2 11 தொடர்பு. இங்கே இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், 11ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் எப்படி கனெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு பாருங்க. சிஆர்பி மெத்தடில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கிற சந்திரனை லக்ன புள்ளி இருக்கிற அஸ்தம் நட்சத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். டிரான்ஸ்ஃபர் பண்ணின பின்னாடி வதம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் இணையும். அதாவது அஸ்த நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரமான மூலம் வதம் நட்சத்திரம், அஸ்தத்தில் இருக்கிற சந்திரன் மூலம் நட்சத்திரத்தில் இருக்கிற சுக்கிரனோடு இணையும். அப்போது 2 11 கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்தது 7 11 தொடர்பு. ஏழாம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் நேரடியாக தொடர்பு வரலை. அதே சமயம் ஏழாம் வீட்டில் இருக்கிற ராகு குருவாக செயல்படுவார். அப்போ மூணாம் பார்வை மூலமாக 11ஆம் வீட்டு அதிபதியான சந்திரனை பார்க்கறதால 7 11 தொடர்பு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது 7 குரு தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு ஏழாம் வீடு குருவோட வீடுங்கிறதுனால 7க்கு குரு தொடர்பு வந்துருச்சுன்னு பொருள். 10 குரு தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு 10ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்தை கும்ப ராசியில் இருக்கிற குரு பகவான் தனது 5ஆம் பார்வை மூலமாக பார்க்கறதால 10ஆம் வீட்டிற்கு குரு தொடர்பு வந்திருக்கு. அதே சமயம் 10க்குடைய புதன் தனுசு ராசியில் இருக்கிறதால மேலும் 10ஆம் வீட்டு அதிபதிக்கு குரு தொடர்பு வந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். 10 ராகு தொடர்பு. நேரடியாக பார்க்கும்போது 10ஆம் வீட்டிற்கு ராகுவோட தொடர்பு வந்த மாதிரி இல்லை. ஆனால் கன்னி லக்னத்திற்கு 10ஆம் வீடு மிதுனம். அந்த மிதுனத்தில் இருக்கிற மாந்தி திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறதால 10ஆம் வீட்டிற்கு ராகுவோட தொடர்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த விதத்தில் ரஜினிகாந்த் அவர்களோட ஜாதகத்தில் சிஆர்பி மெத்தடில் சொல்லப்பட்டு இருக்கிற 9 விதிகளும் அவர் சிறந்த நடிகராகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெளிவாக புரிய வைக்கிது. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஃபேமஸாக இருந்த 11 நடிகர்களோட ஜாதகத்தை சிஆர்பி மெத்தடில் இருக்கிற விதிகளின்படி ஆய்வு செஞ்சோம். இந்த 11 விதிகளும் வேறு யாரோட ஜாதகத்திலேயெல்லாம் இருக்கோ அவங்களும் நல்ல நடிகர் ஆவாங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். திருச்சிற்றம்பலம்.